மெய்யுணர்வு என்பது ஆன்மீகத்தில் முக்கிய இடம் வகிக்கும் ஒரு தத்துவமாகும். இது சுய உணர்வு, உண்மை மற்றும் நித்தியத்துடன் ஒன்றிணைதல் போன்ற கருத்துக்களை உள்ளடக்கியது. மெய்யுணர்வின் பல்வேறு அம்சங்கள். சுய உணர்வு: மெய்யுணர்வு என்பது சுய உணர்வை மையமாகக் கொண்டது. இது "நான் யார்?" என்ற அடிப்படை கேள்விக்கு விடை தேடும் ஒரு பயணம். தன்னுடைய உண்மை இயல்பைப் புரிந்துகொண்டு, பொய் அடையாளங்கள் மற்றும் மாயைகளிலிருந்து விடுபடுவதை இது குறிக்கிறது. உண்மையை அறிதல்: மெய்யுணர்வு என்பது வெளிப்புற உலகத்தின் மாயைகளைத் தாண்டி, உள்ளார்ந்த உண்மையைக் கண்டறிவதாகும். இது தியானம், யோகா மற்றும் பிற ஆன்மீகப் பயிற்சிகள் மூலம் அடையப்படுகிறது. நித்தியத்துடன் ஒன்றிணைதல்: மெய்யுணர்வு என்பது தனி மனித உணர்வை நித்தியமான, மாறாத உண்மையுடன் ஒன்றிணைப்பதாகும். இது மரணம் மற்றும் மறுபிறப்பு போன்ற வாழ்க்கையின் அடிப்படை கேள்விகளுக்கு பதிலளிக்க உதவுகிறது. ஆன்மீகப் பாதையில் மெய்யுணர்வின் முக்கியத்துவம். மெய்யுணர்வு என்பது ஆன்மீகப் பாதையில் ஒரு முக்கியமான மைல்கல். இது ஞானம் மற்றும் விடுதலைக்கு வழிவகுக்கிறது. பல ஆன்மீக மரபுகளில், மெய்யுணர்வு என்பது வாழ்க்கையின் இறுதி இலக்காகக் கருதப்படுகிறது. மெய்யுணர்வு அடைவதற்கான வழிகள்: தியானம், யோகம், தன்னையறிதல், குருவின் வழிகாட்டுதல். மெய்யுணர்வு என்பது ஒரு தனிநபரின் உள்முகப் பயணம். இது ஒவ்வொருவரின் அனுபவத்திலும்.